மகத்தான பொக்கிசத்திற்காக நாம் நிறைய நன்றி செலிக்க வேண்டும் சொன்னால் அந்த ஈமான் நமக்கு தந்திருக்கக்கூடிய சன்மானம் என்று ஒத்திறந்தன ஈமானின் போராட்டத்தினால்தான் ஆசிரத்தினுடைய எல்லா வெளிச்சங்களும் சொற்கமும் பெற்றி புண்ணியவியான காரியங்களில் ஈமான் ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த ஒரு நிலைகள் இருப்பதற்கிருக்கிறது பொதுவாக ஈமான் இல்லாத உள்ள ஆட்களுக்கெல்லாம் பார்த்தா கண்ட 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 நம்பிக்கை தேவையில்லாத கற்பனைகள் வியோகங்கள் பயங்கள் ஆனால் ஒரு ஓவியனை பொறுத்தவரையிலே அவனுக்கு அழுத்தமான நம்பிக்கையை ஒரு காதிரி சைதியை ஒரு சர்கியை இழந்தார்கள் பாண்டியில் எனக்கு ஏற்படக்கூடிய எந்த சைலியும் சரி எந்த சர்லும் சரி இந்த அம்மாவுடன் விதியை கொண்டு அப்பினுடைய நாட்டத்தை கொண்டு ஏற்படுகிறது என்ற ஆழமான நம்பிக்கையின் காரணத்தினால் எதிலேயும் கொண்டு போய் நம்முடைய நம்பிக்கையை யோகங்களை பயங்களை அதிலே ஒரு மோமின் ஓரிடமான மோவின் செலுத்தப்படும் ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லது இல்லை இந்த நேரத்தில் செய்தால் அது நல்லது அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் பயணம் போகும்பொழுது ஏதாவது மிருக பூனை வந்துருச்சு வெளி வந்துருச்சுன்னு சொன்னால் அதற்கென்று உண்டான பயங்கள் அது மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் இதையெல்லாம் ஈமான் இல்லாதவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் என்று நாம் நம்புகிறோமே அதற்கு பேர் சகனங்கள் என்று மாற்று சொல்கிறோம் திகத்தின்னு சொல்வாங்க அதெல்லாம் சகனம் ஒரு சகனம் இது ஒரு சகனம் இது கெட்ட சகனம் இது நல்லதில்லை என்றெல்லாம் நினைப்பது எங்களுக்கு சாதாரணமானது உண்மையானவர்களே அந்த காலகட்டத்திலே அனுபவத்தில் இருக்கிறாங்களே வீட்டு விட்டு வழியில் வருவாங்க அப்படியே யார்கிட்ட பார்ப்பாங்கன்னா பறவை ஏதாவது பறவை தான் அவங்க வரது பக்கத்தில் பறவை பறந்துச்சுன்னா நம்ம போகலாம் வேலைகளை பார்க்கலாம் வியாபாரம் செய்யலாம் என்று போவார் இடது பக்கத்தில் பரவ பார்த்தீங்கன்னா உள்ள போயிருவாங்க இடஒக்கப்பத போகக்கூடாது நமக்கு இது நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லி அதன் மீது உண்டான நம்பிக்கை இது மாதிரி பல்வேறு விதமான நம்பிக்கைகள் அதில் போய் குடங்கிடுவாங்க வீட்டில் போய் இடது பக்கம் பறவை பறந்துருச்சுன்னா வீட்டில் போய் கொடைக்கிடுவான் இது மாதிரி இந்த சவுனம் போட்டு தான் இன்னைக்கு ராசி பலன்கள் ராசி பலன் போட்டு பார்க்கலாம் அது மாதிரி வந்து நல்ல கெட்ட நேரங்கள் பார்க்கறது இது இதுவோர் உள்ள இந்த செயல்கள் எல்லாம் இருக்கிறதே இது நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய காரியங்களுக்கு விளங்காது இன்றைக்குள்ள நிலையில புதிய சலனங்கள் வீட்டை இடிக்கிறான் கெட்ட வீட்டை இடிக்கிறான் என்னன்னு சொன்னா வாஸ்து தெரியும் கெட்ட கெட்ட வீட்டை இடிச்சு அது அப்படி சமையலறை சமையலறை இப்படி இருக்கக்கூடாது அது அப்படி இருக்கணும் சமையலரை வாச்த்துபடி இப்படி இருந்தால் அப்படி இருந்துச்சுன்னா இல்லை ஜப்பாடு ஆயிரமா வாஸ்து என்ற பெயராலே இன்று நடக்கக்கூடிய அநியாயம் இன்று சிலாத்த பொறுத்தவரையில் வாஸ்துங்கிறதுலாம் இல்லை வாஸ்துங்க நமக்கு ஒன்றே ஒன்றுதான் அப்படி வச்சா இவ்வளவு பார்த்து நம்முடைய கழிப்பறைகள் கொண்ட பின்ன இருக்க கூடாது அவ்வளவுதான் அது அல்லாத எந்த நிலையிலே நாம் கெட்டுவதை பத்தி மார்க்கம் நமக்கு வந்து இப்படித்தான் என்று சொல்லி தரது அதுல போய் நமக்கு அடவுக்கு மீறிய நம்பிக்கை மாதிரி அலங்கார மீன்கள் வீட்டுல அப்படி தண்ணி வடிகிற மாதிரி வச்சுன்னா அப்படியே பணம் வந்துகிட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணம் மாதிரி வாஸ்து மீன்கள் இன்னைக்கு வச்சிருந்தாங்க இது வாஸ்து மீன் இதை வீட்டில் வந்து என்ன செய்யறதுக்கு தண்ணி தொட்ட நீ தொட்டீங்கன்னா கொட்டோ குட்டல் கொட்டும்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அது மாதிரி பல நிலைகள் ஒரு கிளி ஜோசிய காலம் உட்காந்து ஒரே காலம் விட்டு நான் அன்னைக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லி இப்போ அவனுக்கு சொன்னார் நீ வர்றதுக்கு முன்னால ஒரு கிளியை வச்சு நீ என்னை செய்ய எடுத்துப்பா இன்னைக்கு என்னுடைய காய் எப்படி இருக்கும் அதை பார்த்துட்டு இருக்க வரணும் அந்த நானும் எனக்கு அதில் இருக்குது வந்து கண்ட கண்ட ஈமான் குறைவானவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையில் இருக்கிறது பாதிப்பை ஏற்படும் அந்த அப்துல்லா எழுதுகிறார்கள் நம்பும் சகுரம் பாதிக்கும் இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை பாதிக்கதே தெரியும் அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு கப்பினுடைய நாட்டத்தை கொண்டு நடக்கிறது என்று அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு ஒன்று செய்கிறது அப்துல்லா மிகப்பெரிய ஆற்றலுள்ள பெருமன் இது அவர் சொல்லி காமிக்கிறார் இன்னும் சொல்ல போனால் யார் இத்தகைய நிலைகளிலிருந்து வீண் நம்பிக்கைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்களோ அல்லாஹு தான் அவர்களுக்கு வலிமையான ஈமானை கொடுப்பான் என்பது மாத்திரம் அந்த ஈமானுக்கான சிறந்த பரிசுகளையும் கொடுப்பான் சொல்ல சொன்னாங்க தியாகத்தினுடைய நாளைக்கு ரொம்ப சில பேர் நம்பிமான்களுக்கு கொஞ்சம் பேருந்து போவான் ஒப்பந்தமார்கள்லாம் எண்ணிக்கையான ஆண்கள் தான் இருப்பாங்க பத்து பேர் போவான் அடுத்தவர்கள் நம்பி வருவாங்க அவங்க கொண்டு அவங்க கொஞ்சம் பேர் போவான் இப்படியோ ஒரு கூட்டமாக போகும் நான் ஒரு நபிமானுடைய கூட்டத்தை பார்த்து பெரும் கூட்டமாக இருக்கேன் யாரும் எனக்கு மூசாஹ்ராமுடைய போகணும்னு சொன்னாங்க மூசாலை சிராமுடைய போகும் அப்படி இருக்கிறாங்க நான் நினைச்சேன் ஒரு பார்த்தா எப்படி விபத்துமா இருக்காந்தான் இப்படி அப்படி இருந்த கூட்டம் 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 பெரும் கூட்டத்தில் எப்படி விபத்துமா இருக்கா அந்த கூட்டத்தில் நம்ம செய்ய அந்த கூட்டத்திலே ஒரு பகுதியினர் எந்த விதமான இல்லாமல் கேள்வி கணக்கும் இல்லாமல் நேரம் சொற்க போயிடுவாங்க யாருன்னு சொன்னா அவங்க இந்த துருப்புதி பார்க்க மாட்டாங்க சகுனம் பார்க்க மாட்டாங்க தவக்கரும் ரப்பின் மீது தவ கொடு வைப்பார்கள் எந்த காயத்தில் என்னுடைய ரப்பினுடைய நாட்டம் என்று தவக்கு வைப்பார்களே எந்த ஹிசாபும் இல்லாமல் சொட்டத்துக்கு போவாங்க உட்காசத்துக்கு எழுந்துருச்சு ஆயுமே நானும் அந்த கூட்டத்தில் இருக்கிறான் கண்டவே முடிஞ்ச அவகாசம் அந்த கூட்டத்தில் இன்னொரு காயமே என்ன அது ஏற்கனவே போட்டிக்காரும் கூட்டிக்காருன்னு சொன்னாங்க இங்கேதான் தமிழ்நாட்டில் அணுகப்பட்டிருக்கிறாங்க சீனா உட்காந்துதான் அப்படின்னு அவர்கள் அவங்க இங்கே தான் அடங்கப்பட்டிருக்கிறாங்க அருமையானவர்கள் கிடையாது அதனால இந்த வீணான கண்ட கண்ட நம்பிக்கையில் இப்போ வந்து குஜராக்கு முன்னால் ஆறாவது மாதத்தில் அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்ட ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது அல்லவா அதில் வந்து குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானி அவரும் அந்த விமானத்தில் இறந்த டீ கருகி இறந்துட்டார் அவருக்கு என்னன்னு அதிர்ஷ்ட ஏன் அதிர்ஷ்ட என்ன அவர் வச்சுக்கிற பன்னெண்டு ஆறு பன்னெண்டு ஆறு வந்துச்சுன்னா அவருடைய வைப்பு அவருடைய காது அவருடைய எல்லாத்திலையும் பன்னெண்டு ஆறு தான் கடிதம் பார்த்தா அவர் கருகி செஞ்சதும் பன்னெண்டு ஆறு தான் அப்போ அவரு அதிர்ஷ்டம் என்ன நினைச்சாரு அதுவே அதுக்கு துரதிருஷ்டமாயின்னு சொல்லி கண்ட கண்ட நம்பிக்கையை கொண்டு போய் நாம் வைப்பது என்பது இருக்கிறதே அது மிக ஆபத்தானது ஈமானி பாதை சரி நமக்கு அப்படின்னா நம்பிக்கை இல்லை ஆனால் பல பேர் சொல்றதுனால நமக்கு ஒரு சரணம் வருது ஒரு மூளை கரெட்டு அழகாகிட்டு மூளை ஒரு சின்ன சரண வருதா அதான் நாங்கள் அகௌலர் வரா போவது இல்லா ஒன்று செய்யலாம் இதை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா இன்னொரு நீண்டதுவாக வருகிறதெல்லாம் எந்த ஹசனாது இல்லான் தான் எதுவனம் செய்யாது இல்லான் ஒரு அகவல வரா போவது தெரியாட்டாலும் ஒதாகவுலா போவது இல்லாம ஓதிட்டா அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது வந்து அதெல்லாம் இந்த நம்பரில் அந்த இதிலே கொண்டு வை நம்முடைய எண்ணங்களை நம்முடைய பயங்களை சரி எவ்வளோ பயப்படாதார்கள் தெரியுமா சரி பேர் அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பதற்றம் என்ன தெரியுமா வீணான நம்பிக்கைகள் இப்படி சின்ன அப்படி ஆயிரம் ஆயிரம் சொல்லி இந்த வீணான நம்பிக்கை அதெல்லாம் ஈமானை பாதிக்கக்கூடிய செயற்கை என்பதை நான் விளக்கணும்